கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரத்துல நேரம் போகல அப்படின்னு நம்ம யார்கிட்டயாவது எதையாவது பேசுகிறோம். இந்த மாதிரி சம்பாஷணைகள் நல்லதா இல்லைன்னா அதோடைய முடிவு எப்படி இருக்கும்? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 15:33. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தேவையில்லாத சம்பாஷணைகள், தேவையில்லாத பேச்சுகள் நம்முடைய ஒழுக்கத்தை குலைச்சி போடுமா. அதனால நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். ஒரு முறை ஒரு வயதான ஒரு விவசாயி ஏழ்மையில் இருந்த ஒரு இளம் பெண்ணை துணைக்காக திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவருக்கு நிறைய வசதி இருந்தது, கடின உழைப்பாளி. இந்த பெண் அவரை பணத்துக்காக திருமணம் செஞ்சுக்கிட்டா. நாளடைவில் இந்த திருமண வாழ்க்கை அவளுக்கு வெறுப்பை கொடுத்துச்சு. இதனால அவ அடிக்கடி அந்த பெரியவர் கூட சண்டை போட்டுட்டே இருந்தா. இத ஒரு வழிப்போக்கன் கேட்டுக்கிட்டே இருந்தான். அவன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தான். அவன் மெதுவா அவகிட்ட போய் பேச ஆரம்பிச்சான். அவ தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிச்சா அவன்கிட்ட, அவனை நம்பி. அவ சொன்னா, நான் ரொம்ப ஏழ்மையில் இருந்ததுனால இவரை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இவர் எப்போ பார்த்தாலும் விவசாயம் வேலைன்னு போயிடுறாரு, என்னை எங்கேயும் கூட்டு போகிறதில்ல, எனக்கு எதுவும் வாங்கி தர்றதில்ல, எனக்கு இந்த திருமண வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னு. இருவரும் இதே மாதிரி அடிக்கடி சந்திச்சு அவங்களுக்குள்ள காதல் வந்துருச்சு. அந்த பெண் ஒரு நாள் சொன்னா, என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிரு, நம்ம எங்கேயாவது போய் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இவனும் சொன்னா, அதுக்கு நான் தயார் தான், ஆனால் என்கிட்ட வசதி இல்லையே அப்படின்னு. அவ சொன்னா, எனக்குன்னு சில நகைகளை இவர் கொடுத்துருக்காரு, அது எல்லாத்தையும் நான் கொண்டு வந்துடுறேன், நம்ம எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு. பேசி வச்சபடி இந்த பெண் அங்கேருந்த நிறைய நகைகளை எடுத்துட்டு ஒரு நாள் இரவு இந்த பையன் கூட வெளியே போயிடுறா வீட்டை விட்டு. அவங்க போகிற வழியில் ஒரு பெரிய ஆறு இருந்ததுனால அந்த பையன் சொன்னா, நீ இங்கே இரு, நான் போய் ஒரு படகு சேவையை நான் கொண்டு வரேன் அப்படின்ட்டு. அப்புறம் சொன்னா, இங்கே திருடர்கள் பயம் அதிகமாக இருக்கும், நீ நகையெல்லாம் வச்சுருந்தா யாராவது அடித்து போட்டுட்டு உன்னை அடித்து போட்டுட்டு நகையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நீ அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு. அவ அவனை நம்பி எல்லா நகையும் அவன்கிட்ட கொடுத்துட்றான். போனவன் ரொம்ப நேரமாக வரல.
காலையில் அந்த ஆத்தங்கரையில் ஒரு ஓநாய் வந்தது, வாயில் ஒரு பெரிய கறி துண்டோட. அந்த ஓநாய் அந்த ஆற்றுல துள்ளி விளையாடின மீன்களை பார்த்து இந்த கறி துண்டை கீழே போட்டுட்டு மீன் பிடிக்க போச்சு. அப்போ மேலே பறந்து வந்த ஒரு பருந்து அந்த கறி துண்டை எடுத்துட்டு போயிடுச்சு. அந்த ஓநாயால் மீனும் பிடிக்க முடியல. அப்போ இந்த பெண் அந்த ஓநாயை பார்த்து சிரிச்சா. அதுக்கு அந்த ஓநாய் ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ சொன்னா, நீ கறித்துண்டையாவது சாப்பிட்ருக்கலாம், அதுக்கு ஆசைப்பட்டு இதையும் விட்டுட்டியே அப்படின்னு. அந்த ஓநாய் சொல்லுச்சான், என்னுடைய நிலமையை பார்க்கலும் உன் நிலமை ரொம்ப மோசம், உனக்கு தெரியுமா அப்படின்னு. அப்புறம்தான் இந்த பெண்ணுக்கு தெரிஞ்சுதான் தான் ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு. திரும்பியும் தன்னுடைய வயதான கணவன்கிட்ட போக முடியாமல் எங்கேயோ அலைஞ்சு திரிய ஆரம்பிச்சிட்டா ஒரு பிச்சைக்காரியா. கவனமாக இருக்கணும், நம்ம யார்கிட்ட எதை பேசுகிறோம் அப்படின்ட்டு. அடுத்த கதையில் சந்திப்போம்.